விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து பிரித்து கள்ளக்குறிச்சியை தனி மாவட்டமாக அறிவித்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு பேரவையில் சட்டத்துறை அமைச்சர் சி.வி சண்முகம் நன்றி தெரிவித்தார்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அம்மாவின் வழியிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீண்ட கால கோரிக்கையான விழுப்புரம் மாவட்டம் தமிழகத்திலே மிகப்பெரிய மாவட்டம், ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஊராட்சிகளை உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு மாவட்டம், விஸ்தீரணத்திலும் பெரிய மாவட்டம், மக்கள் தொகையிலும் மிக பெரிய மாவட்டம், குறிப்பாக விவசாயி முழுமையாக விவசாயிகள் நிறைந்த மாவட்டம், பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற ஒரு மாவட்டமாக இருக்கின்றது. அந்த மாவட்டத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் முதல் முறையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் கடலூர் ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்டமாக இருந்த மாவட்டத்தை பிரித்து விழுப்புரத்தை தலைநகராக கொண்டு ஒரு மாவட்டத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். இன்றைக்கு அம்மாவின் வழியிலே இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய நீண்டகால கோரிக்கையை இன்றைக்கு உடனடியாக இந்த கோரிக்கையை இன்றைக்கு நிறைவேற்றி விழுப்புரம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து கள்ளக்குறிச்சியை தலைமையிடமாக கொண்டு நிறைவேற்றி கொடுத்திருக்கின்ற விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மக்களுடைய பிற்படுத்தப்பட்ட மக்கள், விவசாய மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற கொடுத்திருக்கிற முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.